பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் பதினைந்து. மனம் மலர வார்த்தைகளில் கவனம் வை. நானே உனது உலகம். சுவற்றில் ஒட்டியிருந்த போஸ்டரில் ஒரு குழந்தை மலரச் சிரித்து அறிவித்தது. மத்தாப்பூவாய் விரிந்த அதன் சிரிப்பு சிதறல் மருத்துவமனை முழுதும் பரவியது. மிகப்பெரிய போஸ்டர். குழந்தையின் முகம் மட்டும் நிமிர்ந்து பார்க்க, பல் முளைக்காத அதன் உதட்டோரம் ஒரு ஜொல் சொட்டு மின்னியது. கஸ்தூரி ஆர்வத்தோடு அதை தடவி தந்தாள். வயிற்றுக்குள் ஒரு உயிர் இதேபோல் உருள்கிறது. எனக்குள் உரசும் உணர்வுகளின் துடிப்பை நான் யாரிடம் பகிர்ந்து கொள்வது? யார் இருக்கிறார்கள்? குழந்தை தலை முட்டுவதை, சுற்றி வருவதை, விரல்கள் நகங்கள் படும்போது வயிற்றுப் பகுதியில் குறுகுறுப்பு ஏற்படுவதை ஆர்வத்தோடு கேட்க யார் இருக்கிறார்கள்? இரவில் தூக்கம் வருவதில்லை. காலில் நீர் கோர்த்து இழுக்கிறது. சௌமியாவின் அம்மா சீரகத் தண்ணீர் போட்டு தருகிறார். இரவில் தன் அருகில் படுத்துக்கொள்கிறார். ஆனால் அதையும் மீறி அனுசரணையான உறவுக்கு மனம் ஏங்குகிறது. தன்னோடு சேர்ந்து அணைத்து கொண்டு நான் இருக்கிறேன் என்று சொல்லும் ஒரு உறவு. பிரசவ பீதியை போக்க தனக்காக ஓடி ஓடி கவனிக்க அறைக்கு வெளியில் கவலையுடன் காத்திருந்து பிறந்த குழந்தையை கர்வமும் பெருமையுமாய் தன் கையில் வாங்கும் ஒரு அந்தரங்க உறவு. ஏன் எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை? எல்லாமே கோணலாக போய்விட்டது. ஒரு கருவியாய், பிறரின் நேசிப்பு கிடைக்காத பிறவியாய் தன் வாழ்வு முடிந்துவிட்டது. சுய பரிதாபத்திலும் தன்னிரக்கத்திலும் தான் மூழ்குவதை கஸ்தூரி உணர்ந்தாள். இது தேவையில்லை என்று உள்மனசு எச்சரித்தது. ஒரு அயோக்கியனிடம் இருந்து தப்பித்து இருக்கிறாய், இனிதான் உன் வாழ்வில் மகிழ்ச்சி நிறையப் போகிறது என்று தனக்குத்தானே உற்சாகம் ஏற்றி கொண்டாள். அந்த இடத்தை விட்டு எழுந்து நடக்க ஆரம்பித்தாள். உட்கார்ந்து கால் மரத்து போனது. சௌமியா டாக்டரை பார்க்க போயிருந்தாள். பிரசவ நாளுக்கு இன்னும் பத்து நாள் இருந்தது. முன்னாடியே அட்மிட் ஆகலாமா என்று கேட்க போயிருந்தாள். டாக்டர் எழுதி தந்த மருந்து டானிக்குகளை வாங்க ரிஷி போயிருந்தான். கஸ்தூரி மெதுவாக வறண்டாவில் நடந்தாள். வரிசையாக பரிசோதனைக்கு வந்த பெண்கள் பலர். முகத்தில் மகிழ்ச்சி, பெருமிதம், சிலரிடம் கவலை. அம்மா புருஷனுடன் வந்திருந்தார்கள். கணவன்மார்கள் அக்கறையுடன் ஏதானும் வேணுமா, குடிக்கிறியா என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
ஒரு பெண் கை நிறைய வளையல்களுடன் வந்தாள். காரிலிருந்து தாங்கி பிடித்தபடி கணவன். சுற்றி உறவினர் புடைசூழ வலிக்குதுங்க என்று புருஷனை பிடித்தபடி கதறினாள். கொஞ்ச நேரமா பொறுத்துக்கோ அவள் கணவன். நர்ஸ், வார்டுபாய் வந்து அவளை ஸ்ட்ரெச்சரில் வைத்து தூக்கி போனார்கள். வலி எடுத்துருச்சுங்களா கஸ்தூரி? ஆமாமா, வளைகாப்பு சீமந்தம் நடக்க நடக்க வலி எடுத்துருச்சு. இதுதான் மாசமா? இன்னும் இருபது நாள் இருக்கு. வளைகாப்பு சீமந்தம் நடத்தி ஊருக்கு கூட்டிட்டு போலாம்னு பார்த்தா இங்கே வலி எடுத்துருச்சு. முதல்லயே ஃபங்க்ஷன் செஞ்சிருக்கலாம்ல. இந்த பொண்ணு மாட்டேன்னுருச்சே. அவரு சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாரு. அவரை பிரிஞ்சு வரமாட்டேன்னு சொல்லிருச்சு. புருஷன்கிட்டே அவ்வளவு பிரியம், உசுறு. அவருக்கும் இது மேல அவ்வளவு பிரியம். அம்மாவின் முகத்தில் பெருமிதம். பிரசவத்துக்கும் ஊருக்கும் வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஆனா தலைப்பிரசவம் தாய் வீட்டில் தானே நடக்கணும். தனக்கும் தலைப்பிரசவம்தான். ஆனால் தாய் வீடு? மனசு வெம்பியது. நகர்ந்து வாசலுக்கு வந்தாள். கேட் தாண்டி மெயின் ரோடு. எதிரே பிரம்மாண்டமாய் ஒரு ரோடு ஒட்டி ஹோட்டல், கார்கள், டூ வீலர்கள் நிமிடத்துக்கு ஒன்றாய் பறந்தது புகை நெடி. உள்ள வாங்கம்மா, கார் புகையா இருக்கு. வாட்ச்மேன். என்ன கஸ்தூரி? ரிஷி வந்து விட்டான். உட்கார முடியலை. நாள் நெருங்கிடுச்சுல்ல. இரு, இந்த மெடிசின்ஸை டாக்டர்கிட்டே காட்டிட்டு வெரிஃபை பண்ணிட்டு வர்றேன். ரிஷி உள்ளே போயிட்டு சௌமியாவுடன் வெளியே வந்தான். கஸ்தூரி, வலி வரலினா அந்த டேட் அன்னைக்கு வந்து அட்மிட் ஆனா போதும்னாங்க டாக்டர். இங்கே தான் வந்து அட்மிட் ஆகணுமா? வேற எங்கே போகிறது? ச்சு, வேற எங்கே போகிறதுக்கும் இடம் இருக்கு சௌமியா. அவள் குரலில் தெரிந்த வருத்தம் இருவரையும் கலங்க வைத்தது. என்னாச்சு கஸ்தூரி? என்னவோ மனசுக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. ஏன்? பிரசவங்கிறது ஒரு பெண்ணுக்கு மறுபிறவிம்பாங்க அம்மா. அன்பான புருஷன் எல்லோருக்கும் பக்கத்துல இருக்க பிரசவத்திற்கு போற பெண்ணுக்கு மனசுல ஒரு தைரியம் இருக்கும், பெருமை இருக்கும். அன்பா கவனிச்சு வாய்க்கு வேணுங்கிறதை சமைச்சு போடுற அம்மா, அனுசரணையான புருஷன், பெருமிதமான உன்னதமான நேரம் இந்த தாய்மை பருவம். ஆனா ஏன் எனக்கு மட்டும் எந்த உறவுகளோட பரிவும் பாசமும் கிடைக்காம போச்சு? எல்லாரையும் நேசிச்சது தான் நான் செஞ்ச தப்பா? உஷ், இந்த சமயத்துல நீ கலங்கக்கூடாது கஸ்தூரி. எனக்கே எனக்குன்னு ஏன் ஆத்மார்த்தமான உறவு கிடைக்காம போச்சு?
சுயநலமும் பேராசையும் உள்ள உறவு ஏன் என் வாழ்க்கையை சீர்குலைத்து விட்டது? எந்த தப்பும் பண்ணாம நான் இந்த சமூகத்தின் முன் தலை குனிஞ்சு நிக்கிறேன் ஏன்? பதில் தெரியாத கேள்வி இது கஸ்தூரி. சௌமியா, தெரியுது. இந்த கேள்விகளை நான் மனசுக்குள்ள கேட்டுக்கிறது வீண்னு. ஆனா கேட்டுக்காம இருக்க முடியல. சில சமயங்கள்ல மனசு நொய்மை அடைஞ்சு தளர்ந்து போயிடுறது. அதுவும் வளைகாப்பு சீமந்தம் முடிஞ்சு பெருமிதமும் பூரிப்புமா நடந்து வர அந்த பொண்ணை பார்த்ததும் மனசு ஏங்கி போச்சு. உனக்கும் வளைகாப்பு சீமந்தம் நடக்கும் கஸ்தூரி. ச், பண்றதுக்கு யார் இருக்காங்க? சௌமியா. ஏன், நான் இருக்கேன் கஸ்தூரி உனக்கு. ரிஷி சட்டென்று படபடத்தான். அந்த பதில் சௌமியாவை சங்கடப்படுத்தியது. அதை கஸ்தூரியும் உணர்ந்தாள். கஸ்தூரி சௌமியாவின் உணர்வுகளை புரிந்தேதான் நடந்தாள். ரிஷியுடன் தனித்து பேசும் சந்தர்ப்பங்களை தவிர்த்து சௌமியா மூலமே எதையும் பேசினாள். ரிஷியின் அப்பாவுக்கு உள்ளூர ஒரு வருத்தம் இருந்தது. தன்னையும் தன் மகன் கஸ்தூரியை சம்பந்தப்படுத்தி ஊர்வம்பு பேசுவது அவருக்கு அவமானமாக இருந்தது. நீ ஏண்டா அவளுக்கு வளைகாப்பு செய்யணும்? வேற யாருப்பா செய்ய இருக்காங்க? புருஷன் இல்லையா? அவன்தான் டைவர்ஸ் வாங்கிட்டானே. அம்மா அப்பா இல்லையா? அதான் எட்டி கூட பார்க்கலையே. அவங்களே வேண்டாம்னு உதறின பிறகு உனக்கென்னடா தலை எழுத்து? ஏற்கனவே ஊர் புரளி கிளப்புது. இப்போ நீ இப்படி செஞ்சா அந்த பேச்சு பெருசாகாதா? பாவம்பா கஸ்தூரி. உனக்கு யாருடா பாவம் பார்க்கிறது? மனிதாபிமானம் பார்க்கணும்பா. அதுவும் ஒரு அளவுக்குத்தான் பார்க்கணும். என்ன பண்ணணும்பா? ஊரோட வாயை மூடணும். என்ன செய்யறது? உனக்கும் சௌமியாவுக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும். மே மாசம் நடத்திடலாம்பா. கஸ்தூரி வேற பக்கம் அனுப்பு. பாவம்பா, பிள்ளைத்தாச்சி பொண்ணு, குழந்தை பிறந்து கை குழந்தையோட எங்க போவா? வெளிநாடு போறதுக்குள்ள அவ ஒரு டிப்ளோமா கோர்ஸ் வேற முடிச்சாகணும். எல்லோரும் ஒதுக்கினா எங்கப்பா போவா? ரிஷி, நானும் மனுஷன்தான். ஆனா என் குடும்பத்தோட கௌரவம் எனக்கு முக்கியம். ஊர்ல நான் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டாமா? முதல்ல அவ அப்பா அம்மாவை சமாதானப்படுத்து. குமரேசனை வரவழை. அவன் வரமாட்டான். அவன் வந்தாலும் நீ விரும்ப மாட்டே போலிருக்கே. அப்பா, குரல் உயர்த்தினான் ரிஷி. மாமா ப்ளீஸ். ரிஷியை நோக்கி ஓடி வந்தாள் சௌமியா. அவனை அடக்கினாள். ரிஷி, மாமா சொல்றது நல்லதுக்குத்தான். எத்தனை நாளைக்கு நாம கஸ்தூரிக்கு துணையா இருக்க முடியும்? ஒரு குழந்தை பிறந்தா இந்த சமூகத்தில் அதற்கு ஒரு மரியாதை வேணும். நாம எல்லாம் சாஸ்வதம் இல்லை. அவளுக்கே அவளுக்குன்னு ஒரு உறவு வேணும் ரிஷி. அதைத்தான் மாமா சொல்றார். அவ்வளவுதான். ஊர் என்ன வேணா சொல்லட்டும். ஆனா நான் உன்னை நம்புறேன். நீ கஸ்தூரி கிட்ட பேசுறப்போ எனக்கு சந்தேகம் எழறதில்லை. ஆனா அந்த சம்பவங்கள் வதந்தியை இன்னும் பெருசுபடுத்துமேன்னு நினைக்கையில் தான் என் மனசு சஞ்சலப்படுத்துகிறது, வேதனை அடைகிறது. இது இப்படியே வளர்ந்தா எங்களுக்குள்ள ஒரு இறுக்கம் நிலவி நட்பு போயிடுமோன்னு பயமா இருக்கு. நம்ம திருமண வாழ்க்கையில விரிசல் ஏற்பட வதந்தியே காரணமாயிட்டா சந்தேகமில்லை. ஆனா நிம்மதி போயிடுமே. அதனால கஸ்தூரியை போன்னு சொல்ற கல் நெஞ்சுக்காரி இல்லை நான். ஆனா அவளுக்கு ஒரு வழி பண்ணணும். வளைகாப்பு நடத்தலாம். அதுக்கு கஸ்தூரியோட அப்பா அம்மாவை வரவழைக்கலாம், பேசலாம். அனாதரவா நின்னப்போ கூட்டி வந்து நாம ஆதரவு தந்துட்டு இப்போ போன்னு சொல்றது மனுஷத்தன்மையே இல்லை. ஆனா அவளுக்கு ஒரு நல்ல வழி செய்யணும். உறவுகளோட கஸ்தூரி இணையணும் ரிஷி. அதைத்தான் மாமா கோபமாக சொல்றார். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. ரிஷி புரிந்து கொண்டான். சௌமியா உறுதுணையாக நின்றாள். கஸ்தூரிக்கு வளைகாப்பு நடந்தது. அதற்கு குமரேசனும் வந்திருந்தான். நன்றி, வணக்கம்.